வணக்கம், தங்கம் சாரீஸ்க்கு நான் உங்களை welcome பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்பவே ஒரு சூப்பரான தீபாவளி ஆஃபர் சாரீ கலெக்ஷன் தான் பார்க்க போகிறோம். எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ யாருக்கு வேணுமோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து கிரேப் சில்க்கு. உங்களுக்கு சாரீ ஃபுல்லாகவே லைட் சாண்டல் கலரில் இருக்கும். உங்களுக்கு காஃபி ப்ரௌன் கலரில் செக்குடு பேட்டர்னில் டிசைன் கொடுத்து அதுக்குள்ளே ட்ரீ, எலிஃபெண்ட் இந்த மாதிரி உங்களுக்கு அழகான டிசைன் கொடுத்துருப்பாங்க. டபுள் சைட் பார்ட்ரு வந்துடுது. டபுள் சைடுமே ஈக்குவலான அகலமான பார்டராக கொடுத்துருக்காங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ. சாரியில் பார்த்துட்டிங்கன்னா ஒரு கீழ் சைடு மட்டும் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகான ஸ்டோன் ஒர்க் கொடுத்துருப்பாங்க. இதுவே மேலே பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு இருக்காது. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு சாரீ கலெக்ஷன். சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி டிசைன் தான் வரும். உங்களுக்கு காஃபி ப்ரௌன் கலரில் ப்ளைன் ப்ளவுஸ் வருது. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா நானூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ரூபா. ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கிறதுனால ஷிப்பிங் இருக்குது. இதுவே நீங்கள் ரெண்டு சாரீக்கு மேலே எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர். அதில் உங்களுக்கு மயில் இறகு மாதிரி டிசைன் கொடுத்துருப்பாங்க. சின்ன சின்ன பூ டிசைனாக கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ. ஃபுல்லாக உங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஒயிட் கலரில் லைன் லைனாக வந்துடும். இந்த மாதிரி லைன் லைனாக வந்திருக்கும். ரொம்ப சூப்பராக இருக்கும். இது வந்து பூனம் ஃபேப்ரிக்கில் வருது. இதோட ப்ரைஸ் வந்து ஃபோர் டபுள் நைன். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது நல்ல ஒரு க்ரீன் கலர். உங்களுக்கு அதில் வந்து பிளாக் கலரில் இந்த மாதிரி அழகழகான மல்டி கலரில் பூ டிசைன் கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான டிசைன். எல்லாமே வித் ப்ளவுஸ் வருது. ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கிறதுனால ஷிப்பிங் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது வந்து கிரேப் சில்க்கு, நல்ல ஒரு க்ரீன் கலர். ஸோ இந்த மாதிரி தான் வரும் உங்களுக்கு. இது வந்து கீழே பார்ட்ரு எல்லாமே வித்து ப்ளவுஸோடு தான் வந்துகிட்டே இருக்குது. ஸோ டக் டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. இதோட ப்ரைஸ் வந்து முந்நூற்றி தொண்ணூறுரூபா. இதுவும் உங்களுக்கு கிரேப் சில்க் மெட்டீரியலில் தான் வருது. பட் அங்கங்கே உங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கில்டரிங் டிசைன் கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாகவே நல்ல ஒரு ஷைனிங்காக இருக்கும். பெரிய பெரிய பூ டிசைனாக நல்ல ஒரு பிங்க் கலரில் அழகான பெரிய பெரிய பூ டிசைனாக கொடுத்துருக்காங்க. இப்போ நிறைய மோஸ்ட்லி நிறைய பேர் இந்த மாதிரி பெரிய பெரிய பூ டிசைன் வந்து விரும்புகிறாங்க. அது மட்டும் இல்லை, இது வந்து பிளாக் கிடையாது. நல்ல ஒரு கரும் ப்ளூ கலர், நேவி ப்ளூ, கரும் ப்ளூ இல்லை, நேவி ப்ளூ. ஸோ உங்களுக்கு இப்போ வீடியோவில் கருப்பு மாதிரி இருக்குது, கருப்பு கிடையாது, டார்க் நேவி ப்ளூ கலர். அதில் உங்களுக்கு மல்டி கலரில் இந்த மாதிரி பூ டிசைன் வந்துடுது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறுரூபா. நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது பூனம் சாரீ. ரொம்பவே ஒரு சூப்பரான லைட் க்ரீன் கலரில் இருக்குது. அதில் உங்களுக்கு அங்கங்கே இந்த மாதிரி ஆரஞ்சு, மெஹந்தி க்ரீன் கலர் அந்த மாதிரி டிசைன்லாம் கொடுத்துருக்காங்க. லீஃப் டிசைன் மாதிரி இருக்குது. சர்க்கிள் போட்டு லீஃப் டிசைன் மாதிரி இருக்குது. ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு சாரீ. ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. அல்ட்ரா சாஃப்ட்டுன்னு சொல்லலாம். அந்தளவுக்கு ரொம்பவே ஒரு சாஃப்டான ஒரு பூனம் சாரீ தான் இது. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது ரூபா.
நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறதும் சேம் அதே மாடல் தான் உங்களுக்கு க்ரே கலரில் வருது. அது வந்து க்ரீன் கலரில் இருந்தது, இது க்ரே கலர். இதுவும் நானூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். எல்லாமே ஆஃபர் ப்ரைஸில் போட்டிருக்கிறதுனால ஷிப்பிங் இருக்குது. ஆனால் ரெண்டு சாரீ எடுத்தீங்க அப்படின்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். நல்ல ஒரு பேபி பிங்க்குக்கு உங்களுக்கு இங்கு ப்ளூ கலரில் பூ டிசைன் மாதிரி கொடுத்துருப்பாங்க. சாரீ ஃபுல்லாகவே இந்த மாதிரி தான் வரும். உங்களுக்கு இந்த மாடலில் ப்ளவுஸ் வந்துடும். பேபி பிங்க் கலரில் தான் வருது ப்ளவுஸும். ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ, மிஸ் பண்ணிடாதீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நானூற்றி தொண்ணூறு ரூபா. ஒவ்வொரு சாரியும் அதோட மெட்டீரியலை பொறுத்து தான் உங்களுக்கு வந்து வரும், ரேட் வரும். இது பார்க்குறதுக்கு கிரேப் சில்க் மாதிரி இருக்கும். கிரேப் சில்க் கிடையாது, ஷிஃபான் மெட்டீரியல். அதில் உங்களுக்கு ஃபாயில் பிரிண்டில் இந்த மாதிரி கோல்டு கலரில் லைன் லைனாக வந்துடுது. நல்ல ஒரு டார்க் க்ரீன் கலர். அதுக்கு உங்களுக்கு டபுள் சைட் பார்ட்ரு. பார்ட்ரு பார்த்திங்கன்னா ஒரு கைக்கு மேலே நல்ல அகலமான பார்டராக கொடுத்துருக்காங்க. ரெண்டு சைடுமே ஈக்குவல் பார்டர் தான். நல்ல ஒரு ஸ்கை ப்ளூ கலரில் கீழே உங்களுக்கு ஜரி ஒர்க்கு, அதுக்கு மேலே உங்களுக்கு பூ டிசைன், அதுக்கு மேலே ஜரி ஒர்க்கு, அதுக்கு மேலே ஃபாயில் பிரிண்ட் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. ரொம்பவே ஒரு சூப்பரான கஷன். எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. திரும்பவும் சொல்கிறேன், திரும்ப எனக்கு வாட்ஸ்அப்பில் வந்துட்டு வேறு கலர் கேட்காதீங்க. எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் அவைலபிளாக இருக்குது. டபுள் சைட் பார்டர் வந்துடும். ரொம்பவே ஒரு சூப்பரான ஒரு சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்துட்டிங்கன்னா ஐநூற்றி இருபது ரூபாய் மட்டும்தான். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறதும் சேம் அதே மாடல் தான். உங்களுக்கு பார்டர் மட்டும் கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். உங்களுக்கு சாரீ கலர் சேம் அதே கலர் தான் உங்களுக்கு. பட் பார்டரோட கலர் மட்டும் சேஞ்ச் ஆகும். பார்டர் கலர் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு டார்க் பேபி பிங்க் கலரில் இருக்குது. டபுள் சைடில் வந்துடும் உங்களுக்கு பார்டர், டபுள் சைட்லேயும் வருது. ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ. எல்லாமே ஆஃபர் ப்ரைஸ்லாம் போட்டிருக்கோம். அது மட்டும் இல்லை, எல்லாமே சிங்கிள் பீஸ் தான் இருக்குது. நீங்கள் சிங்கிள் பீஸ் எடுத்தீங்க அப்படின்னா ஷிப்பிங் இருக்குது. இதுவே ரெண்டு பீஸ் எடுத்துட்டிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்கில் எடுத்துக்கலாம். ரொம்பவே ஒரு சூப்பரான சாரீ கலெக்ஷன். இந்த தீபாவளிக்கு இந்த ஆஃபரை மிஸ் பண்ணிடாமல் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோ பார்க்குற எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you so much.